இனிய உறவுகளுக்கு வணக்கம். கோவை மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பாஸ்டர் திரு பிரின்ஸ் கால்வின் ஐயா அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து சபையில் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தப்போ இந்து மக்களின் பழக்கங்கள் கலாச்சாரத்தை பற்றி மிக அசிங்கமாக கொச்சையாக பேசி அவருடைய மனதை மிகவும் புண்படுத்தியிருக்கிறார். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஒரு பாஸ்டர் வாயிலிருந்து இவ்வளோ ஒரு மத பிரிவினை செய்கிற மாதிரி இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரலாமான்னு மனசு கொந்தளிப்பாக இருக்குது. அவர் என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ,
ஐயா, உங்களுக்கு தேங்காய் மூடி கொழுக்கட்டை இதை பற்றி என்ன தெரியுங்க? தேங்காய் மூலமாக குணப்படுத்த முடியாத வியாதிகள் இல்லை. அந்த காலத்தில் தேங்காய் பழ சாமியார்கள், தேங்காய் பழ சித்தர்கள் அப்படின்னு இருந்தாங்க. என்ன வியாதி வந்தாலும் பச்சை தேங்காயும் வாழைப்பழத்தை வைத்து மட்டுமே வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சித்தர்கள் இருந்தாங்க. பச்சை தேங்காயை தினசரி சாப்பிடும்போது அத்தனை உள்புண்களையும் குணப்படுத்தக்கூடியது பச்சை தேங்காய். அப்போ வந்து இந்து மத கலாச்சாரத்தில் பச்சை தேங்காயை சாப்பிட வைக்கிறாங்க. கொழுக்கட்டை வந்து முழுக்க முழுக்க ஆவியில் வேக வைக்கப்பட்ட மிக நல்ல உணவு. இதை சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன பர்கர் பீஸா அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எதனால வந்து இவ்வளோ ஒரு நல்ல உணவுகள் மேல உங்களுக்கு இவ்வளோ துவேஷம் அப்படின்னு தெரியல.
மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு. அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன என்னன்னு தெரியல.
இரண்டாவது வந்து ஜாதியை பத்தி பேசுறீங்க. யாருமே மாட்டுச்சாணியை சாப்பிட்றது கிடையாது. உலகத்திலேயே மலத்தை திங்கிறவன் நீனா என்ன ஒரு மற்றவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டர்னு.
உலகத்துல வந்து ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மாட்டுச்சாணி என்பது மிகப்பெரிய கிருமி நாசினி. அது வந்து நம்ம வீட்டு வாசல்ல நம்ம தெளிக்கிறோம். வீட்டுக்குள்ளே வரவங்க இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கிருமிகளை சுமந்துட்டு நம்ம வரும்போது அந்த மாட்டுச்சாணம் தெளிக்கப்பட்ட அந்த வாசல் வழியாக வரும்போது கிருமிகளாக நம்மளை விட்டு போயிடும். இது வெறும் வரட்டு நம்பிக்கையில நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால தான் மாட்டுச்சாணத்தை இன்னைக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக பண்ணி அதை வரட்டி பண்ணி அதன் மூலமாக கொசுவர்த்தி, சாம்பிராணி, பல்பொடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. யாருமே மாட்டுச்சாணியை சாப்பிட்றது கிடையாது. அந்த காலத்தில் கல்யாணம் ஆகிற பிள்ளைக்கு வந்து ஒரு மாடு கொடுத்து விட்டாலே போதும், அந்த புள்ள வந்து கணவன் ஒரு வேளை கைவிட்டாலும் தான் பொழைச்சுக்குவா குழந்தைகளோடங்கிற மாடு வந்து இந்துக்களை பொறுத்தவரை வீட்டில் ஒன்றாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மகளை வந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு அம்சமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்கள் இவ்வளோ அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. மாட்டுச்சாணத்தில் இருக்கக்கூடிய இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க நம்மாழ்வார் அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு இதை பற்றி எந்த புரிதல் இல்லை, உங்க பக்குவம் இல்லைன்னா சும்மா இருந்திருக்கணும். அதை பயன்படுத்தக்கூடிய இந்து சகோதரர்களை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அதே மாதிரி இப்போ யாருமே ஜாதியை சொல்லி சண்டை போடல. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் மிக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ஒரு இந்து நண்பர் இருக்கார். ஒவ்வொரு இந்து நண்பர்களுக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் தாயா பிள்ளையா தான் பழகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து இதில் உங்களுக்குள்ள நீங்கள் மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு இருக்க ஒரு இந்து சமூகத்தை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி நம்ம சொல்ல போனால் நம்ம கிறிஸ்தவத்தில் இல்லாத ஒரு ஜாதி சண்டைகள் ஏன் நீங்க இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தில் வந்து திருச்சி ரோடு கிரைஸ்ட சர்ச்சில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே அந்த சர்ச்சில் மெம்பராங்க. அந்த ஜாதிக்காரங்களை தவிர வேற யாரும் உள்ள வர மாட்டாங்கன்னா, இம்மானுவேல் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்தந்த ஜாதிக்காரங்களா இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சபையை வந்து இறைவனை வழிபடக்கூடிய ஒரு தேவாலயத்துல ஜாதி சொல்லி பிரிச்சு வச்சிருக்கோம். அவமானம், வெட்கக்கேடு. ஒரு வட்டி வாங்குறவனை பார்த்து சிநேகிதனே உன் வீட்டுல தங்கலாமான்னு கேட்ட இயேசு சுவாமி எங்க? ஒரு விபச்சாரியை பார்த்து நீங்களாம் யோகியமா இருந்தா அவளை கல்ல போடுங்கன்னு சொல்லி மற்ற நபர்களை அணைத்து கொண்ட இயேசு கிறிஸ்துவின் அன்பு எங்க? நீங்க ஒரு மத போதகரா இருந்துட்டு இந்த அளவுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பாஸ்டர் அகத்தியன் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறார் பல வருஷமா, கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஜாதிகளை வந்து ஒழிக்கணும், ஆண்டவருக்கு விரோதமான போக்கு இதுன்னு. நம்ம கிட்ட இவ்வளவு தப்ப வச்சுட்டு பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, முதலில் உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போட்டு பின்னால பிறன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை பாரு. அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற இத்தனை தவறை வைத்து விட்டு நம்ம போய் இந்து சகோதரர்கிட்ட வந்து நீ வந்து ஜாதியை பார்க்காதன்னா முதல்ல கிறிஸ்தவ ஜனங்கள் நம்ம வந்து இந்த ஜாதி பார்க்கறதை நிறுத்தணும். அதை விட்டுட்டு ஒரு மத போதகர் பிரசங்கம் பண்ணும் பீடத்துல நின்றுட்டு இதெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது இது கேட்கறக்கே முடியல. இதை கேட்டு விட்டு ஏகப்பட்ட இந்து சகோதரர் என்னங்க நாங்கள் பாஸ்டர்னாலே அங்கி போட்டிருந்தாலே ஒரு பெரிய மரியாதை வச்சிருப்போம், என்னக்கா உங்க பாஸ்டர்ஸ் கூட இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே பாஜக கட்சியில வந்து நான் பாஸ்டர்ஸ்க்கு சபைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம சிறுபான்மை அணியை தவிர மற்ற அணிக்காரங்களும் அக்கா நாங்கள் வரோங்க, அக்கா நிலத்தை பிடிங்கிட்டாங்களா வாங்கக்கா நம்ம போராட்டம் போடுவோம், அதை நம்ம மீட்டு கொடுப்போம், என்னக்கா கல்லறைக்கு இடம் கொடுக்கறதுக்கு ஒதுக்கிட்டாங்களா வாங்கக்கா நம்ம போய் கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி புகார் மனு கொடுத்து அதை வாங்கி கொடுப்போம்னு என் கூட வந்து திரண்டு வந்து கிறிஸ்தவர்களுக்கு நன்மை செய்ய ரெடியா நிற்கிற எத்தனையோ இந்து பாஜக சகோதரர்கள் இருக்காங்க. நம்ம கூட நெருங்கி தோள் மேல கைப்போட ரெடியா இருக்கிற ஒரு இந்து சகோதரனை இந்த வீடியோ எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் பார்க்கணும். இது நீங்க வருத்தப்பட்டீங்க, மன்னிப்பு கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். என்றாலும் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் இந்துக்கள் செய்யக்கூடியது ஒரு தவறான வழிமுறையை நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஒரு விளக்கம் தெரிஞ்சுக்கோங்க, குத்து விளக்கு ஏத்துறதுங்கிறது நம்ம பழைய ஏற்பாடுல ஆண்டவர் அடிக்கடி நீ இந்த வடமொழியில் குத்து விளக்கேத்து, இந்த இடத்துல குத்து விளக்கேத்து, அதன் முகம் எப்படி இருக்கணும்னு சொல்லி குத்து விளக்கேத்துறது சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த ஐரோப்பிய கலாச்சாரத்தை பின்பற்றி விட்டு பர்த்டே அன்னைக்கு விளக்க பத்த வச்சு அணைக்கிற கலாச்சாரத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இப்படி ஒரு மோசமான கலாச்சாரத்தை ஒரு நல்ல நாளும் பொழுதுமா விளக்க பத்த வச்சு அணைங்கன்னு சொல்லவே கிடையாது. ஆனா அது கிறிஸ்தவர்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேத மருத்துவத்தையும் இயற்கை முறைகளும் சொல்லிக் கொடுக்கிறது ஒரு இந்து சமுதாயம். அப்பேற்பட்ட ஒரு உயர் கலாச்சாரம் இன்னைக்கு உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நாடாக இந்தியாவை நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. மற்ற நாட்டு பிரதம மந்திரிகளும் தனக்கு பிடிச்ச பிரதம மந்திரின்னு மோடி அவர்களை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரதமர் நாட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறப்ப இங்க வந்து இந்து கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஒற்றுமை என்பது மிக முக்கியமானது. இந்திய இறையாண்மைக்கு அச்சம் விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சு உங்களுடைய பேச்சு. தேவையில்லாத வார்த்தைகளை சுமந்து வர இந்த வீடியோ பார்த்துட்டு இந்து சகோதரர்கள் யாருக்காவது வருத்தம் ஏற்பட்டிருந்தா பாஜக சிறுபான்மை அணியின் சார்பாக நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.